துளாராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 4ஆம் இடத்துல செவ்வாயோடு இருக்கார். ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், அல்லது பழைய பொருளை கொடுத்துட்டு புதுசாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், வெஹிக்கிள்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சிறப்பு. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனும் நல்லா இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை கொஞ்சம் திருப்திகரமாக பாருங்கள். இந்த வாரத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னா நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கலைங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள், அதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு இந்த வாரத்தில் உண்டு. அதுலேயும் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நார்மல். ஒரு பக்கம் வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் வேலையில் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை, அல்லது இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. அதனால் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் உங்களுக்கு இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது லாட்டரி டிக்கெட் வாங்கணும், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, தாராளமாக வாங்குங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸும் நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் எது பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் மேரிட் லைஃபாக தான் இருக்கும். சொந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு இந்த வாரம் நடக்கும். ஸோ இந்த வாரத்தை முழுவதுமே சிவ தரிசனமும் விநாயகருடைய வழிபாடும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க, வெற்றி கிட்டும்.